வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம தலவிருட்சம் தெய்வீக மூலிகைங்கிற தலைப்பில் பதிவுகளை பார்க்கும்போது இப்போ நம்ம பாண்டிச்சேரி காரைக்காலில் இருக்கிற அருள்மிகு பிராணாம்பிகை உடனுறை தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயிலின் தலவிருட்சமாக இருக்கும் தர்பை புல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புல்லின் மகத்துவம் என்ன, அதை ஏன் தலவிருட்சமாக வச்சாங்கங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தர்ப புல் நம்ம எங்கே போய் தேடுறதுன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கிரகணத்தின் போது கோயில்களிலும் பார்த்திருப்போம். இதன் மகத்துவத்தை ஏராளமாக சொல்லலாம். தர்பை புல் புண்ணிய பூமி தவிர வேறு எங்கும் முளைக்காது. தர்பை புல் வளர தண்ணீர் தேவையில்லை. தண்ணீர் இல்லாமலும் வளரும். பல நாட்கள் தண்ணீரிலேயே போட்டு வைத்தாலும் அழுகாத தன்மை கொண்டது. சூரிய கிரகணத்தின் போது இதற்கு வலிமை அதிகம். இதன் காற்றுப்படும் இடங்களில் தொற்று நோய்கள் அண்டாது. அதனால்தான் கிரகண காலத்தில் இந்த தர்பை புல்லை நாம் பயன்படுத்தும் உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள், குடிநீர்கள் இவற்றில் போட்டு வைக்கின்றோம். இந்த புல்லின் காரமும் புளிப்பும் இருப்பதால் செம்பு, ஐம்பொன் உலோக படிமங்களை இந்த புல்லின் சாம்பலில் தேய்க்கிறார்கள். அவ்வாறு செய்வதால் இதன் ஓசை திறன் குறையாமல் இருக்கும். தர்பைப்புல் சுவையில் இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையுடையது, குளிர்ச்சியான வீரியமுடையது, சீரணத்திற்கு இறுதியில் இனிப்பு சுவையாக நிற்கக்கூடியது. மூவகை தோஷங்களாகிய வாத, பித்த, கபங்கள் ஆகியவற்றின் சீற்றத்திலிருந்து கீழிறங்கி சமநிலைப்படுத்துவதால் தர்பை ஒரு அருமருந்தாக பயன்படலாம். சில சர்க்கரை உபாதை நோயாளிகளுக்கு உடல் எரிச்சலும் மஞ்சள் நிறம் கலந்த சிறுநீரும் வெளிப்படும். இதை ஹாரித்ர ஹேமம் என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. மேலும் சிலருக்கு துர்நாற்றம் உள்ளதாகவும் கலங்கிய நீர் போன்றும் சிறுநீர் வெளியேறும். இந்த வகையான சிறுநீர் உபாதைகள் அனைத்தையும் பித்தம் காரணமாக ஏற்படுவதால் இது போன்ற நிலைகளில் தர்பை குடிநீர் அருந்துவது பித்தத்தினால் ஏற்படக்கூடிய சர்க்கரை உபாதையை குறிக்கும். சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்று உபாதைகளையும் குணப்படுத்தும் சக்தி உள்ளது இந்த குடிநீராகும். சுமார் 15 கிராம் தர்பை புல்லை 1 லிட்டர் தண்ணீரில் கொதிக்கவிட்டு அரை லிட்டர் ஆகும் வரை குறுக்கி காய்ச்சி குளிர்ந்த பிறகு வடிகட்டி அந்த தண்ணீரை ஒரு நாளில் பல தடவை சிறிது சிறிதாக பருகி வர குறிப்பிட்ட உபாதைகள் நீங்கிவிடும். சிலருக்கு தர்பை நீரை காய்ச்சுவதற்கான நேரம் இல்லாமல் இருப்பதால் தர்பை புல்லை நன்றாக இடித்து இரவு முழுவதும் பானை தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை பருகுவதன் மூலமும் அந்த நீருக்கான மருத்துவ குணங்கள் நம்மால் பெற இயலும். சர்க்கரை உபாதையின் தாக்கத்தையும் நாம் குறைத்து கொள்ள முடியும். தர்பை புல்லுக்கு மேலும் சில மருத்துவ குணங்களும் இருக்கிறது. தர்பை புல்லுக்கு உடலுக்கு குளுமையை ஏற்படுத்துவதால் தர்பை புல் குடிநீர் வெயில் காலத்தில் அருந்த வேண்டிய ஒரு அற்புதமான பானமாகும். தர்பையில் உள்ள நெய்ப்பு, இனிப்பு மற்றும் குளிர்ச்சியின் காரணமாக தாய்ப்பாலையும் சிறுநீரையும் அதிக அளவில் சுரக்க செய்கிறது.
சிறுநீரகத்தில் ஏற்படும் இரத்த அழுத்தத்தை சீராகக்கூடியது தர்பப்பை குடிநீர். உபயோகத்தின் மூலம் இரத்தத்தில் தேங்கும் கழிவுப் பொருட்களையும் அகற்றுகிறது. சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றும் தன்மை தர்பப்புல்லுக்கு இருக்கிறது. தண்ணீர் தாகத்தை போக்கும். சிறுநீர் பையில் ஏற்படும் வலி மற்றும் அதிகமான மாதவிடாய் இரத்தப்போக்குள்ள பெண்களுக்கு தர்பப்பை குடிநீர் மிகவும் நல்லது. மஞ்சள் காமாலை உபாதையில் கல்லீரலில் உள்ள கிருமித்தொற்று மற்றும் அதிகமான பித்த ஊறல் ஆகியவற்றை குறைக்கக்கூடியது. இரத்தத்தில் ஏற்படும் காந்தல் மற்றும் அதன் மூலமாக ஏற்படும் இரத்தம் மூலம், இரத்த கசிவு, வாய்ப்புண், சிறுநீரக எரிச்சல் போன்றவற்றை குணப்படுத்தும். நாக்குக்கு நல்ல சுவையை ஏற்படுத்தும். அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் இதை நம்ம சனீஸ்வரன் கோயிலில் கொண்டு போய் தலவிருட்சமாக வச்சு பாதுகாத்துருக்குறோம். வாழ்க வளமுடன்.